First over first one fast பாலே அடிச்சிருக்காருங்க. மறிச்சு ஸ்கொயர் லெக்கில் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
முதல் பந்திலே கலவ மண்ணுக்காக மக்களுக்காகவும்
எஸ், முதல் பந்திலே ஒரு பவுண்டரியோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எங்க பாலோட செகண்ட் ஒன் அகைன் மறிச்சாரு. ஒரு ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். விரட்டி இன்னொரு ஃபீல்டர் போயிட்டாங்க. வாட்டர் ஸ்டாப் அங்கே.
அருமையான ஃபீல்டிங்க டிகேபி.
எக்ஸலண்டான எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ரன் ஓட்டாங்க.
தயவு செய்து
பாலோட next one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர் யார் கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா யாருமே பிடிக்கல. ஸோ லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 4-2 அடித்த பேட்ஸ்மேனுக்கு எண்டாகாமல் லைஃப் கிடச்சிருக்கு. ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. குரு பாரதி ஆன் ஸ்ட்ரைக். பெரிய சுத்து, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் ஒயிட் கொடுத்துருக்காங்க.
இது ஒரு அகலப்பந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சாட பார்த்தா நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்டாருங்க, சூப்பராக அடித்தார். சான்ஸ் ஃபார் பவர் பிளே அதன் காரணமாக ஃபீல்டரும் வைக்கலன்னு நினைக்கிறேன்.
என்ன அடிங்கோ, ஆடாடாடா, வண்டிலாவே தாண்டி போதியா கலவா தடை பதிக்கிறாங்கப்பா.
6 போயிருக்கு. அலட்சியமான 6 இது. எங்கள் பாரதி பேட்லேருந்து தீயான ஒரு 6ன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, பேட்டில் பல்லன்னு நினைக்கிறேன்.
அருமையான
டாட் பால் ஓவர் முடிவுக்கு வந்துருக்கு.
அற்புதமான ஏதுமில்லை
முதல் ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க.
மாப்பிள்ள, உனக்கு மிர
மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட எங்கள் பாலா வந்திருக்காரு. துபாய் ரிட்டன் பாலா.
யாரும் கோச்சுக்கிறாங்க, நம்ம ஊருது.
லலித் டீம்லையா இல்லை அவருக்கு வேறு டீமில் விளாண்டான்னு தெரியல. ஆனால் துபாயில் விளாண்டுக்கு இருந்தார். ஒயிடு போயிருக்கு ஃபர்ஸ்ட் பால்லையே.
இது ஒரு அகலப்பந்து.
First one ரீ ball full toss chance for போயிடுச்சுங்க. 6 சூப்பரான 6, நேருக்கு நேர் 6 பதிவு பண்ணியிருக்காரு.
என்ன அடிங்கோ, பீக்கலவத்தெல்லாம் தாண்டிரும் போல.
செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, சான்ஸ் பார் போஸ்டாருங்க. இங்கே சூர்யா சரியான ஹைட்டு போயிருந்தாலும் தெளிவாக வாட்ச் பண்ணி பிடிச்சிருக்காரு.
அற்புதமான கேட்சுங்க, புல்லட் வேகத்தில் சூர்யா.
விக்கெட். நியூ பேட்ஸ்மேனா இங்கே பார்த்தி நார்த்தாமலைன்னு நினைக்கிறேன். அவர் வெல் பேஸ் செம்மையாக போட்டிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
ஒரு டாட் பால் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
அட்டிய மாதிரியா
கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. 2 ரஷ் பண்ணிடுறாங்களா?
அங்க வரியா ஃபீல்டிங்க.
சரியான ஸ்டாப்புங்க ஃபீல்டர். எக்ஸலண்டான ஸ்டாப் பண்ணியிருக்காரு சந்துரு ஃபீல்டர். ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாட் பால்
அருமையான
பேட்டில் பட்டு வந்துச்சு, கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
பட்டாசு.
2 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் பட செட்டியாப்பட்டி சூர்யா வந்திருக்காரு. ஸ்லோயர் போட்டிருந்தாலும் கரெக்டான இடத்துல போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால்.
அருமையான ஒரு
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மருகி அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்தாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க.
அட்டிய மாதிரியா இட்டி மாதிரி கலவத்திலிருந்து
அங்கே சந்துரு ஃபீல்டர் கரெக்டான த்ரோவையும் அடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா stop. Next one slower full toss chance for தாண்டி போயிருந்தா கேட்சை பிடிச்சாருங்க.
என்ன டேக்கனுங்க, டைமிங் கேட்சியா.
சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு. ரன்னிங் கேட்சா. விக்கெட்டை ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க.
சக்கரை வண்டி சரட்டு சரட்டு.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் சதீஷ் அப்படி ஏக்கர் தெளிவாக போட்டார். விரட்டி வந்துருக்காருங்க இங்கே சூர்யா. நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
Next one நேருக்கு நேர் தெரிச்சு போயிருக்கு.
அடியில இடி, களவத்தோட இடி.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அதுக்கு இடமே கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி அங்கே ஃபீல்டர் சூர்யா எல்லா பாலும் கரெக்டாக எடுத்துட்றாரு.
அங்கே ஒரு தடுப்பு சுவர் இருந்து
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ், தவறான பந்து அந்த மரத்தெல்லாம் தாண்டி போய் விழுந்துச்சுங்கிற பட்சத்தில் ஒரு 6 ரொம்ப தூரத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம்.
கமிட்டிக்கு ஒரு ஆள் போங்கப்பா. அற்புதமான 6
சூப்பரான 6. இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 31. நாலாவது ஓவர் போட அகைன் இங்கே பாலா வந்திருக்காரு.
2
ஃபுல்லாக மறுக்கி போயிருந்தாலும் ஒயிடு கொடுப்பாங்க, ஏன்னா செகண்ட் லைனையும் தாண்டி போயிடுச்சு.
அகலப்பந்து.
First one re ball up to yorker, வித்தே கொடுக்காத பந்து தெளிவாக போட்டான்னு சொல்லலாம். சூர்யா நான் முன்னாடி சொன்ன மாதிரியே யாரில் பறந்துக்கு இருக்கான்னு சொல்லலாம்.
என்ன களமா எடுக்க பேட்டே உடையும் போல சவுண்ட்.
சிங்கிள். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் சூப்பராக அடிச்சாருங்க. பவுண்ட்ரி போயிடுச்சாங்க.
சொல்லி வாய் மூடல.
கமலேசால ஸ்டாப் பண்ண முடியல. தெளிவான ஒரு பவுண்ட்ரி ஆடி இருக்காங்க.
என்ன ஒரு அடிங்க களவ.
நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி ஆடி இருக்காருங்க. ஸோ போன பால் பவுண்டரியே போயிருந்தாலும் அடுத்த பால் டைட்டான பால் அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக ஆடி இருக்காரு. 2 ரன்.
பட்டார் பட்டார் கட்டார் மட்டார்.
நெக்ஸ்ட் ஒன் பவுலர் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், டாட் பால்
நல்லது ஒரு பந்து.
சூப்பராக ஆடினாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு பார்க்க குவாலிட்டியாக இருந்துச்சு. ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாரு அங்கே கமலேஷ். குவாலிட்டியான ஷாட்டுங்க, சூப்பராக ஆடிந்தார். இன்சைட் அவுட்டு வர விட்டு.
கண் இமை.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில்
என்ன பேட்டிங்
இதுவும் ஒரு சிங்கிள்.
காரசாரம்.
4 ஓவருக்கு 42. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட சூர்யா வந்திருக்காரு இங்கே. ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? நல்லா டேக் ஆன். முதல் பந்திலே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறான்னு சொல்லலாம் எங்கள் சூர்யா.
அப்படியே அப்படியே விட்டா கொன்னுடுவாங்க.
பேட்ஸ்மேனா எங்கள் பாலா. சூர்யாவோட செகண்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. லோ கெப்டா.
அருமையான
தேர்ட் ஒன் லாஃப்டட் ஒன். பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல, பிடிச்சிட்டாருங்க. செகண்ட் அட்டம்ல தட்டி தட்டி போஸ்டாரு. இதுக்கு முன்னாடி அவர் தான் கேட்சை பிடிச்சிருந்தாரு. ரெண்டாவது விக்கெட்டு 3 பால்ல 2 விக்கெட் எடுத்து நல்லா போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சூர்யா.
அற்புதமான விட்டமா கொண்டுடுவாங்க. அது மட்டும் உறுதி.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சுந்தர். சென்சிபிளாக ஆடி இருக்காருங்க தரையில். 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா அங்கே சூர்யா எடுத்து சூர்யாவுக்கு அடிக்கிறதுக்குள்ளே உள்ளே போயிட்டாங்க சேஃபாக.
அருமையான ஃபீல்டிங்.
ஒரு சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். ஒன் மோர் விக்கெட்டு யார் எடுக்கிறான்னு பார்த்தா சூர்யா பின்னாடியே போனார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. சந்துரு வந்தாருங்க பாலுக்கு. 2 ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் டெலிவரி. அகைன் குயிக்கரான டெலிவரின்னு சொல்லலாம். சூப்பராக போட்டிருக்காரு இங்கே. ஸோ சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க இங்கே. ஒரு சிங்கிள். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சோ ஃபார் எக்ஸலண்ட் ஓவர். கடைசி ஓவர் போட்ட சூர்யா நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். ஸோ செம்ம பேஸு, பவுலிங் ஆக்ஷன் நல்லா இருக்குது, நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
5 ஓவர்கள் முடிவிட்ட நிலையில்
46 அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில்.
இந்த ஓவர 4 ரன் மட்டும்தான்.
கலவம் 47 டார்கெட். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா.
இபி
46 டார்கெட். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஸ்ட்ரைக்கில் இருக்குது சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Satish. First over first one First பால்லே அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் கிராண்டட் 2 வாலக் அப்படின்னு தான் சொல்லணும்.
அமைக்கப்பட்ட இரண்டு.
ஸோ கொஞ்சம் மேலே போயிருந்தா அது சிக்ஸாக மாறி இருக்கும். லயனுக்கிட்ட இருந்ததில் போய் பட்டு கிராண்டட் 2. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
சரியான ஃபீல்டிங்க.
ஓனி பேட்ஸ்மேனாக வந்தால் சந்துரு ஆன் ஸ்ட்ரைக். பாலோட தேர்ட் ஒன் விட்டு தட்டுன்னு தெளிவானாருங்க.
அடடா, அற்புதமான பேட்டிங்,
குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்க. பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க. அதில் ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
சரியான ஃபீல்டிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டுச்சா பேட்டில் பட்டுச்சான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. கேட்சில் விக்கெட் இல்லைன்னாலும் அங்கே ரன் அவுட்டில் விக்கெட்டை மாற்றிட்டாங்க.
டைமிங் காட்டுங்க, சரியாக ரன் என்ற முறையில் சந்திரன் வெளி.
சந்துரு அவரோட விக்கெட் இங்கே பறிபோகுது. நல்லா கீப்பிங் பாரதி இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கமலேஷ். விக்கெட் சுவிட்சுக்கிட்டு திரும்பினாரு, தெளிவாக போட்டிருக்காருங்க. வாட்டர் ஃபேஸ் இங்கே சதீஷ் கையில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸ். அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு வேளை டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் கண்டிப்பாக காணா இருக்கும்.
நல்ல ஒரு முயற்சி இருந்த போதிலும் கண் இமைக்கும் நேரத்திற்கு ஒரு ஓட்டங்கள்.
பேட்ஸ்மேனோட பேட் வெளில தான் இருந்துச்சு. ஒரு சிங்கிள்.
பின்னாடி இருக்கிற கொஞ்சம் வெளியேங்கப்பா.
செகண்ட் ஓவர் போட இங்கே சிங் லோ ஃபுல் டாஸ் கேப்பில் பிளேஸ் பண்ணார். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? பேட் அண்ட் எஃபோர்ட் அங்கே ஃபீல்டர் சரியான ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. 2 ரன். செகண்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே dot ball. Next one again ஒரு dot ball, back to back dot ball பதிவு பண்ணுறாரு.
அடுத்த சட்டங்கள் இருப்பு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல 90 டிகிரியில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாங்க கேட்சை.
அங்கே பாரிய கேட்ச
வெளில போகும் அப்படின்னு நினச்சேன். 2 டாட்டுக்கு அப்புறம் விக்கெட் எடுத்திருக்காரு.
எல்லை கோட்டையில்
நீ பேட்ஸ்மேனா எங்கள் மணி ட்ரை வாட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு,
சிங்கு ஸ்விங் பண்ண வச்சிருக்காருன்னு சொல்லலாம் பாலை. லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ஒன் மோர் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? எஸ், பாரதி நல்ல டேக் அண்ட் விக்கெட்.
அற்புதமான ஒரு கேட்சுங்க.
இதோட ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட இங்கே யோகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கு. 2 ஓடிடுறாங்களா? இங்கே அடித்தா விக்கெட்டாக மாறாதுன்னு நினைக்கிறேன். உள்ள வந்துட்டார் பாலா. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டுச்சு.
அக்காஸ்
ஆனால் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? விரட்டி வந்து பூசாருங்க கேட்சை. What a take ஆனாங்க பார்த்தி நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையான கேட்சியா, விட்டாலும் பிடிச்சாரியா மனுஷன்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சூர்யா பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. டெத் ஓவரில் பேட்டிங் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக காலை போட்டார். காலில் போடலன்னா செம்பில் போட வாய்ப்பாக கூட இருந்திருக்கும். ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் நல்லா டேக் அண்ட் அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் தூரங்கொல்லைப்பட்டி.
அத வடக்கில் சீன பெருஞ்சுவரை கட்டி எழுப்பி
நீ பேட்ஸ்மேனா எங்கள் முகேஷ் விட்டு தட்டுன்னு தட்டினாரு. ஃபீல்டர் பக்கத்தில் போக இன்னொரு ஃபீல்டர் இருக்கார் பின்னாடி. நார்த்தமலை பார்த்தி சூப்பரான ஸ்டாப்புங்க. குயிக்கராக வந்திருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும் கரெக்டாக 2 ரன்.
தடுத்து எறிவதற்குள் இரண்டு
சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படலங்க. பட்டிருந்தா கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும். டாட் பால் இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 12. நாலாவது ஓவர் பட சதீஷ், ஸ்ட்ரைக்கில் சூர்யா. காலில் தான் பட்டுச்சு. ஒரு சிங்கிளாக 2 ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சிங்கிளோட நோ சொல்லிட்டாரு. செகண்ட் ஒன் அப் டு யாக்கிங் வித்தே கொடுக்காத பந்து பிளாக் ஹோல் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா போட்டிருந்தாரு. நல்லா ஃபீலிங்கை போட்டு ஒரு சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தாலும் காலுக்குள்ளே தான் வந்திருக்கு.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
Dot ball. Next one again பெரிய சுத்து பேட்டில் படல. Back to back dot ball.
நல்ல ஒரு பந்து வீச்சுங்க.
Next one low full toss நேருக்கு நேர் போயிருக்கு ஃபீல்டர் கையில். நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை பேட்டில் மீட் ஆகலை. 2 ஓவரில் டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 5. அஞ்சாவது ஓவர் பட பார்த்தி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஓடச்சு போட்ட பால் சூர்யா மாசா அடிச்சிருக்காருங்க. முதல் பந்திலே ஒரு 6 பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
தூரம்பட்டு மண்ணுக்காக மக்களுக்காகவும்
வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால்.
பாலோட செகண்ட் ஒன் அகைன் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பால் லெக் பை பட்டு வந்திருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு வெட்டிக்கு
எப்படி இருக்கு? 4 பாலுக்கு 4ஐயும் 6ஆக மாற்றணும். மறித்து அடிச்சாரு. கண்ட்ரி திசையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, comfortable 2. Next one குயிக்கராக வந்துச்சுங்க. நல்லா keeping dot ball.
அருமையான ஒரு பந்து வீச்சியா.
Fifth one ball வந்த பக்கமாக ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு.
பேட்டியா
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா? எஸ், பால் டிபேட் ஆகி போயிருச்சு.
அற்புதமான ஒரு பேட்டிங்.
ஒரு பவுண்டரி.
தூரப்பட்டு மண்ணுக்காக மக்களுக்காகவும் சூர்யா
சூர்யா பேட்லேருந்து ஒன் மோர் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு. 2 ஓவரில் டாட் பால். ஸோ இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க.
தற்சமய.